வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் டாக்ஸ் விதிச்சிருக்காருல, அமெரிக்காவில் இறக்குமதியாகக்கூடிய பல்வேறு உலக நாடுகளுடைய பொருட்களுக்கு டாக்ஸ் வந்து விதிச்சிருக்காரு. சீனாவுக்கு முப்பத்தி நாலு சதவீத வரி விதிச்சாரா? உடனே சீனா நாங்களும் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வரி விதிக்கிறோம், சீனாவில் இறக்குமதி ஆகக்கூடிய அமெரிக்க பொருட்களுக்கு தேர்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் டேரிஃப் அப்படின்னு சீனா அறிவிச்சாங்க. ட்ரம்ப் சொன்னாரு, மரியாதையா நீங்க அறிவிச்சதை வாபஸ் வாங்கிக்கோங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஐம்பது சதவீதத்துக்கும் கூடுதலாக நான் வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாரு. சீனா வார்னிங் கொடுத்தா கொடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சீனாக்காரனும் சொன்னானா, இப்ப ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய சீன பொருட்களுக்கு நூத்தி நாலு சதவீத வரி விதிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. One nought four percentage tariff அப்படிங்கிறது இப்போ பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ சீனா அமெரிக்கா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடையான பாண்டிங் ரொம்ப மோசம். இந்த நிலைமையில நூத்தி நாலு சதவீத வரி அப்படிங்கிறது மேலும் மோசத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா அமலுக்கு வந்துருச்சு. இப்போ இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போய்க்கு இருக்காங்க. திமுக சார்பாக ஆ ராசா உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் எல்லாம் போட்டிருக்காரு. இது மாதிரி திமுக மாதிரி பல்வேறு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் போட்டுருக்காங்களா? எல்லா கேஸையும் சேர்த்து வர பதினாறாம் தேதி, ஏப்ரல் பதினாறாம் தேதி விசாரணைக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. கேவியட் மனு, இந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா விவகாரத்தில் எங்களுடைய கருத்துக்களை கேட்காம எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க கூடாது, எந்த ஒரு இடைக்கால உத்தரவு கூட பிறப்பிக்க கூடாது அப்படின்னு கேவியட் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். உச்சநீதிமன்றம் எதிர்கட்சிகளுடைய இந்த மனுக்கள் எல்லாத்தையும் குவாஸ் பண்றதுக்கு, தள்ளுபடி பண்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா பாராளுமன்றத்தில் மக்களவையிலையும் சரி மாநிலங்களவையிலையும் சரி முறையாக ஓட்டெடுப்பு நடந்து, விவாதம் நடந்து ஓட்டெடுப்பு நடத்தி இந்த மசோதா குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலோட இந்த மசோதா அமலுக்கு வந்திருக்கு, இந்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. அதுல உச்ச நீதிமன்றம்லாம் தலையிட முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதனால கூடிய விரைவாக இண்டி கூட்டணி பல்பு வாங்க காத்திருக்காங்க அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம், நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நியூஸ் பேப்பர்லையும், அது தமிழ் நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி ஆங்கில நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு தினகரன், தினமணி, தினமலர், தினத்தந்தி, இது மாதிரி தமிழ் நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, Times of India, Indian Express, the Hindu அப்படின்னு ஆங்கில செய்தித்தாள்களாக இருந்தாலும் சரி, முதல் பக்கமே பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்துடைய விளம்பரம் இருந்துச்சு. அந்த விளம்பரத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி போட்டுட்டு நிற்கிற மாதிரியும், பக்கத்தில் Tamil Nadu reaches new heights in economic growth, பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு புதிய உச்சத்தை தொட்டுள்ளது, nine point six nine percentage growth rate ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிதியாண்டுல குரோத் ரேட்டு மட்டும் இவ்வளவு கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு எம்ஓயு சைன் ஆயிருக்கு போன நிதியாண்டுல. பத்து லட்சத்தி பதினாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் வந்திருக்கு, தமிழ்நாடு குவிச்சிருக்கு முதலீடுகளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விளம்பரம் வந்து கொடுத்துருக்காங்க. உடனே பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீத பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறதுக்கான சோர்ஸ் என்ன? முன்னாடியெல்லாம் செய்தித்தாள்களில் இது மாதிரி ஒரு மாநிலம் பொருளாதார சாதனை படைச்சிட்டாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் செய்தித்தாள்களில் news வரும், அந்த நியூஸை எடுத்து கட்சிகள் விளம்பரம் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போ கட்சிகளை விளம்பரத்தை கொடுத்தது news பேப்பர்ல வந்து இருக்கு, என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றாங்க. Nine point six nine percentage அப்படிங்கிறதுக்கான சோர்ஸ் என்ன? நீங்க சும்மா விளம்பரம் கொடுத்தா மட்டும் பத்தாது, இதற்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. மேலும் பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளவு economic growth nine point six nine percentage முதலீடுகள் குவியுது அப்படின்லாம் சொல்றீங்களே, கொஞ்சம் உள்ள போய் பாருங்க. திருத்துறைப்பூண்டி அருகே அரசு பள்ளி மேற்கூரை பெயர்ந்து விழுந்து நான்கு மாணவர்கள் காயம் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்கு. நேற்று கூட அண்ணாமலை ஒரு வீடியோ வெளியிட்டாரு. உயர்கல்வித்துறை அமைச்சருடைய சொந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில கட்டிடம் எதுவும் இல்லை, மரத்தடியில மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு வீடியோவை அண்ணாமலை வெளியிட்டாரு. அதனைத் தொடர்ந்து இப்ப இன்னொரு சம்பவம், திருத்துறைப்பூண்டி அருகே அரசு பள்ளி மேற்கூரை பெயர்ந்து விழுந்து நான்கு மாணவர்கள் காயம். சரி, நீங்க சொல்ற மாதிரி பொருளாதார சாதனை படைக்கிறீங்க, பெரிய ஒரு எக்கானமி குரோத் எல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், இதெல்லாம் எப்ப சரி பண்ணுவீங்க? ஒரு அத்தியாவசியமான ஒரு கட்டிடம் இல்லாம மாணவர்கள் வந்து மரத்துக்கு அடியில உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான விமர்சனம் பண்றாங்க. அந்த விளம்பரத்துல இந்திய ரூபாய்க்கான லோகோ இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பதிலாக ரூ அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்திய ரூபாய்க்கான லோகோவை மாத்தி ரூ அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்ல குறிப்பிட்டாங்க தமிழக அரசாங்கம். அது வந்து ஒரு பெரிய விவாத பொருளா வந்து மாறுனுச்சு. அதனைத் தொடர்ந்து இப்ப தமிழக அரசாங்கத்துடைய இந்த விளம்பரத்திலையும் ரூ அப்படிங்கிற வார்த்தை வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, போன வருஷம் இது மாதிரி விளம்பரத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணதை தாண்டி செலவு பண்ணியிருந்தீங்க போன வருஷம். இந்த வருஷமும் ஒரு வருஷத்துக்கான விளம்பரத்துக்கு இவ்வளவு தோராயமாக செலவு பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்களே, அதை தாண்டி இந்த வருஷமும் செலவு பண்ண போறீங்க விளம்பரத்துக்கு. விளம்பரம் பண்ணி ஒரு பெரிய பேர் வாங்குறது என்ன மாடலு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றாங்க. ஸோ இப்போ திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.